சீரரா செல்வம் போல் சேர்க்கவே என் ஆசான் வீரராகவருக்கு புகழ். வணக்கம். இன்று இந்து மத சம்பிரதாயத்திலே ஒரு முக்கியமான அம்சமாக கருதப்படும் விக்கிரகங்கள் பற்றி பேசலாம். இளைஞர்களுடைய கேள்வி என்னவென்றால், விக்கிரகங்கள் அசையுமா பேசுமா? நிறைய கதைகளில் அவை அசைந்தன பேசினன்னு சொல்கிறாங்க. உலகத்தில் பல மதங்களில் எந்த விதமான விக்கிரக வழிபாடும் இல்லாமல் இறைவனை வழிபடுகிறார்கள். அப்படி இருக்கிற போது உயிரில்லாத இந்த விக்கிரகத்துக்கு அவசியம் என்ன என்று கேட்கிறார்கள். இதுக்கு இந்த விக்கிரகம் அசைகிறது ஏன் எப்படி அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை சொல்கிறதுக்கு முன்னாலே விக்கிரகங்களை அசைந்த பேசின சில உதாரண சம்பவங்களை குறிப்பிடுகிறேன். நூற்றுக்கணக்கில் இருக்குது, சும்மா ஒரு அஞ்சாறு சொல்கிறேன். உடுப்பியில் கனகதாசரை வந்து அந்த மூலவர் சன்னிதானத்துக்கு பின்னாலே தூணில் கட்டி வச்சு அடிக்கிறாங்க சாட்டையால். என்ன காரணம்னா, கோவில் நகை ஒன்று அவர் கையில் இருக்குது, அது விக்கிரகத்தில் காணோம், இவர் திருடிட்டாருன்னு சொல்லி அடிக்கிறாங்க. ஆனால் அதை பெருமாளே வந்து ஒரு சிறுவன் ரூபத்தில் வந்து அவருக்கு கொடுத்தது அது செலவுக்குன்னு. இப்போது வலி தாங்காமல் கனகதாசர் கத்துறார், கிருஷ்ணனை நோக்கி கத்துறார். அடி உச்சக்கட்டத்துக்கு போகும்போது இவர் கூப்பிடுவதற்கு செவிசாய்க்கும் விதமாக அந்த உடுப்பி கிருஷ்ணன் அவர் வந்து கனகதாசரை கட்டி வச்சு அடிக்கிற இடத்துக்கு அந்த பக்கம், இவர் கனகதாசர் பின்பக்கம் இருக்கிறார், சன்னதி வந்து அந்த பக்கம் ஃபேஸ் பண்ணியிருக்கு. ஸோ பக்தர்கள் அர்ச்சகர்கள் அந்த பக்கம் இருக்கிறாங்க, கனகதாசர் பின்பக்கம் இருக்கிறார். அப்படியே மெல்ல அந்த மூலவர் மெல்ல திரும்பி பின்பக்கமாக திரும்பி கனகதாசர் இருக்கக்கூடிய இடத்துக்கு நேர திரும்பி அந்த சன்னதியில் பின்பக்கம் இருந்த சுவர் அப்படியே உடைஞ்சு விழுது. கனகதாசருக்கு அவர் காட்சி கொடுக்கிறார். அவர் நிரபராதி என்று அனைவரும் அறிந்து கொள்கிறார்கள்னு வருது. இது விக்கிரகம் அசைந்தது.
அடுத்தது கேரளாவில் நாராயண பட்டத்திரி வந்து நாராயணியம் எழுதின போது குருவாயூரப்பன் சன்னதிக்கு எதிராக தான் உட்காந்து எழுதினார். எழுதும்போது ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் கிருஷ்ணனை பார்த்து அபிப்பிராயம் கேட்பார். என்னப்பா அது சரிதானா நான் சொல்கிறது அப்படிம்பார். ஒரு இடத்துல வந்து கர்ப்பிணி பெண்ணாகிய சீதையை நீ காட்டில் கொண்டு போய் சந்தேகப்பட்டு விட்டு வந்தது நல்லதில்லைப்பா, அதுக்கு பதில் சொல்லுன்னு கேட்குறார். அப்போ குருவாயூரப்பன் என்ன சொல்கிறாரு, அதை செய்தது ராமன், நான் இல்லை, நீ ராமனை போய் கேளுன்றார். இப்படியெல்லாம் அவர்களுக்குள்ளே சம்பாஷணை நடந்திருக்கு. அந்த நாராயணம் எழுதி முடித்த உடனே அவருக்கு வாத நோய் சரியாகிவிட்டது. இங்கேயும் குருவாயூரப்பன் அசைந்தது பேசியதெல்லாம் பார்க்குறோம். வடக்கே பண்டரிநாதருடைய பக்தர்களே நாமதேவன் ஒருத்தர் இருந்தார். அவர் அன்னாடம் வந்து ஒரு தட்டு நிறைய பழங்களை வச்சு பண்டரிநாதருக்கு சமர்ப்பிப்பார். பெரும் கூட்டம் காத்திருக்கும். எல்லோரும் பார்க்க அந்த பழங்கள் மறைஞ்சிடும். அதை விட ஒரு வேடிக்கை, சில பழங்களுடைய தோல்களை மீதி பெருமாள் விட்டுருவார், பழத்தை மட்டும் சாப்பிட்ருவார். இது அன்னாடம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இது பிரசித்தமானது. அடுத்து ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாத பெருமாளுடைய உற்சவர் நம்பெருமாள் இருக்கார், அவர் ராமானுஜர்கிட்ட பேசியிருக்கார். கதை தெரியத்தில் அது என்ட்ராயிருக்கு. அப்புறம் காஞ்சிபுரத்தில் திருக்கச்சி நம்பிகள் அன்னாடம் வந்து பெருமாளுக்கு விசிறி வீசி விடுவார். இவர் கேள்வி கேட்பார், அவர் பதில் சொல்லுவார். ராமானுஜருக்கு தெரியாத சில சாஸ்திர சந்தேகங்களுக்கெல்லாம் அவர் தான் கேட்டு சொன்னார். திருக்கச்சி நம்பி கேட்டார், காஞ்சி பெருமாள் பதில் சொன்னார். அதை இவர் வந்து ராமானுஜர்கிட்ட கன்வே பண்ணார். இப்படி இருக்குது. அப்புறம் கர்நாடகாவில் போனீங்கன்னா வாதிராஜர் ஒருத்தர் ஹயக்ரீவ உபாசகர். அவர் அன்னாடம் என்ன பண்ணுவாராம், ஒரு பாத்திரத்தில் கொள்ளோ பருப்போ அது நைவேத்தியத்தை வச்சு அப்படி தலைக்கு மேலே பிடிச்சிட்டு போகிறான். ஹயக்ரீவர் குதிரை ரூபத்தில் வந்து தன் முன்னங்கால்கள் ரெண்டையும் அவருடைய தோளில் வச்சு அவ்வளோவையும் சாப்பிட்டு போகிறான். இந்த புகழ் வந்து மற்ற பிராமணர்களுக்கு பொறாமையை கொடுத்தது. அதனால் அவங்க என்ன பண்ணினாங்க, இவனை தீர்த்துருவோன்னு சொல்லி ஒரு நாள் அந்த நைவேத்தியத்தில் விஷத்தை கலந்து வச்சாங்க. என்றைக்கும் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மீதி வைப்பார் ஹயக்ரீவர் பிரசாதத்துக்குன்னு. அன்றைக்கி வந்து ஒன்றும் மீதி வைக்காமல் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டார். இது வாதிராஜருக்கு தெரியாது, விஷம் வச்சதும் தெரியாது, இவர் முழுதும் சாப்பிட்டதும் தெரியாது. பாத்திரத்தில் ஒன்றும் இல்லைன்ன உடனே என்ன காரணம்னு ஹயக்ரீவர் கேட்டாராம். அப்போ வந்து ஹயக்ரீவருடைய திருமேனி பூரா நீளமாக இருந்ததுதான். அப்பா நீ இதில் வந்து விஷம் இருந்தது, அது நீ சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்கு அவ்வளவு நான் சாப்பிட்டேன், பாத்தியா என் உடம்பெல்லாம் வந்து நீளம் பாஞ்சிருக்கு அப்படின்னாராம். இவர் ஐயோ குய்யோ முறையோ அழுத போது மட்டிக்குள்ளான்னு ஒரு கத்திரிக்காய் இருக்குது, அதை டெய்லி நைவேத்தியம் பண்ணி எனக்கு நான் குணமாகிடுவேன்னு சொல்லி அதை மட்டிக்குள்ளா கத்திரிக்காய் வச்சதாக ஒரு வரலாறு இருக்குது. அது ரொம்ப கர்நாடகாவில் ரொம்ப புகழ்பெற்ற கதை.
அப்புறம் இங்கே திருப்பதியில் அனந்தாழ்வான்னு ஒருத்தர் ராமானுஜருடைய சிஷ்யர் திருப்பதி பெருமாளுக்கு நந்தவன கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ அவருடைய மனைவிக்கு உதவி செய்கிறதுக்கு பெருமாளே வந்து ஒரு சின்ன பையன் வடிவில் வந்து உதவி செய்ய, இவருக்கு அது பிடிக்கல, நாங்கள் செய்கிற கைங்கரியத்தில் நீ எதுக்கு திருட்டுத்தனமாக திருடிக்கிற என்று ஓங்கி நேரத்தில் தாடையில் அடிச்சு விட்டார் மண்வெட்டியால். ரத்தம் ஒழுக ஒழுக அதை பிடிச்சிக்கிட்டே போய் ஒரு விக்கிரகத்தில் மறைஞ்சிட்டார். அங்கே பார்த்தா விக்கிரகத்தில் ரத்தம் ஒழுகுது. அது நிற்கிறதுக்கு அங்கே பச்சை கற்பூரம் வச்சாங்க. அன்றையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் திருப்பதி பெருமாளுக்கு இங்கே பச்சை கற்பூரம் வைக்கிற பழக்கம் ஏற்பட்டது. இது ஒரு கதை. கும்பகோணம் வந்தீங்கன்னா சாரங்கபாணி கோவிலில் பெருமாள் வந்து படுத்த பெருமாள் கொஞ்சம் எழுந்த மாதிரி காட்சி அளிப்பார். காரணம் என்னென்னா, இந்த திருமழிசை ஆழ்வார் அவரை பார்த்து, என்னப்பா நான் வந்திருக்கேன் வெளியூர்லேருந்து, வான்னு கூட கேட்க மாட்டேங்கிறேன், அசைய மாட்டேங்கிறேன்னு சொன்னபோது, கிடந்தவாறு எழுந்திருந்து பேச அப்படின்னாராம். நீ எந்திரிச்சு உட்கார வேணாம், கொஞ்சம் படுத்திருந்தே லேசாக அசைஞ்சு காட்டணுன்னே படுத்திருந்தவர் லேசாக எழுந்து காமிச்சாராம். அதே கோலத்தில் இன்றைக்கி வரைக்கும் காட்சி தருகிறாருன்னு சொல்லுவாங்க. அது ஒரு சம்பவம். அப்புறம் ஸ்ரீரங்கத்தில் ஆண்டாளுக்கும் திருப்பாணாழ்வாருக்கும் பெருமாள் நேரில் காட்சி கொடுத்து ரெண்டு பேரையும் தனக்குள்ளே லயமாக்கிக்கிட்டார். இது பிரத்யட்சமாக ஊரறிஞ்ச கதை. அப்புறம் வந்து மணவாள மாமுனிகள் காலத்தில் உபன்யாசம் ரங்கநாத பெருமாள் சன்னதியில் நடந்துகிட்டு இருக்கிற போது ஒரு வைணவர் வந்து ரங்கநாத பெருமாளுக்கு விசிறி வீசிக்கிட்டு இருப்பாராம். அப்போ மற்றவாள்லாம் வந்து நாமெல்லாம் உபன்யாசம் கேட்டுட்டு இருக்கோமே, இவன் மட்டும் போய் பெருசாக பெருமாள் கைங்கரியம் பண்ணிக்கிறான், நாலு பேர் காட்டிக்கிறான் அப்படி அப்படின்னு நினச்ச போது ஒரு நாள் அவருடைய மேன்மையை மற்றவர்கள் உணர வேண்டும் என்பதற்காக இப்படி படுத்திருந்த ரங்கநாத பெருமாள் அப்படி புரண்டு படுத்தாராம். அந்த காட்சியை பார்த்து எல்லோரும் பயந்து போயிட்டாங்க. அப்போ அந்த வீசி வீசி விசிறி வீசிக்கிட்டு இருந்தவர் ரங்கநாத பெருமாளை பார்த்து, ஓய் இது என்ன இப்படி காரியம்லாம் பண்ணுறீர், உங்கள் பேய் பிசாசு நினச்சி பயப்படுவாங்க, ஒழுங்காக முன்ன மாதிரி படுமையா என்று அதட்டியதாக ஒரு வரலாறு உண்டு. இது வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பிரசித்தம். அப்புறம் வந்து இப்படியெல்லாம் நிறைய சம்பவங்கள் இந்தியாவில் ஒவ்வொரு பெருமாள் கோவிலையும் ஒவ்வொரு கோவில்களையும் அங்கங்கே புராணங்கள் சொல்கின்றன. இப்போ இளைஞர்கள் இதெல்லாம் வந்து எங்களுக்கு நடக்க மாட்டேங்குதே, நாங்கள் எவ்வளவோ பக்தியாக தான் வந்து அர்ச்சனை பண்ணுறோம், சன்னதி கைங்கரியம் பண்ணுறோம், பெருமாள் அசைகிற மாதிரி தெரியலையே என்று கேட்கிறார்கள். இதுக்கு வந்து விளக்கம் நம்முடைய ஆச்சாரிய பரம்பரையினர் கொடுத்துருக்கிறார்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கும்பிடுற விக்கிரகம் அசையலைன்னு சொன்னால் உங்களுக்கு மனசில் நம்பிக்கை போதவில்லை என்று அர்த்தம்.
நீங்கள் அந்த விக்கிரகத்தை இன்னமும் விக்கிரகமாக தான் நினச்சிருக்கிறீங்க. ஒரு பஞ்சலோக விக்கிரகம் இருக்குன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது ஒரு விக்கிரகம், உலோக விக்கிரகம், இது அசையாது, இது பேசாது. மாலை போட்டு புஷ்ப கைங்கரியம் பண்ணலாம், நைவேத்தியம் வைக்கலாம். அந்த நைவேத்தியமும் அது நேரடியாக சாப்பிடாது, நாம நினச்சிக்கணும் அது சாப்பிட்ருச்சுன்னு. இந்த ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்குது, அழுத்தமாக இருக்குது. அதனால தான் விக்கிரகம் அசைய மாட்டேங்குது, பேச மாட்டேங்குது. காஞ்சி பெரியவர் ஒரு கதை சொல்லுவார். என்னென்னா, ஒருத்தன் கேலண்டரில் ஒரு இஷ்ட தெய்வம், அதுக்கு டெய்லி பற்றி வைப்பான், கும்பிடுவான். லாட்ரி டிக்கெட் ஒரு புக்கு வாங்கி அதை பாதத்தில் வச்சு ஏதாவது ஒரு டிக்கெட் விழுக வைப்பா அப்படின்னு சொல்லி கும்பிடுவான். கடைசியில் என்னாச்சுன்னா, பல மாதங்களாகியும் ஒரு டிக்கெட் கூட விழுகலை, ஒரு கோபம். அப்போ வந்து இந்த சாமியை கும்பிட்டு பிரயோஜனம் இல்லை, இவ்வளோ நாள் பற்றி வச்சு கும்பிட்டு ஒன்றும் நடக்கலை அப்படின்னு கோபமாகி போச்சு. ஒரு நாள் ஒரு வெள்ளிக்கிழமை பூஜை அறைக்கும் வீட்டுக்கும் சாம்பிராணி போடுறான் புகை. அந்த சாம்பிராணி நல்ல வசதி சாம்பிராணி. அவன் மூக்கில் இழுத்தா அவ்வளவு வாசனை. ஆகா, நாமே இதை சுவாசம் பண்ணி ஆனந்திக்கலாம் போட்டிருக்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறப்போ திரும்பி பார்க்குறான், அந்த கேலண்டரில் இருக்கிற அந்த தெய்வம் அது முகத்துலேயும் அந்த புகை போய் படுது. இவனுக்கு கோபம். லாட்டரி டிக்கெட் ஒரு புக்கு வாங்கி வச்சேன், ஒரு டிக்கெட் ஒரு ஐம்பது ரூபா கூட எனக்கு விழுகலை, நீ கிட்ட கேட்டுக்க உனக்கு அந்த சாம்பிராணி புகை தேவையாக இருக்கா, உனக்கு அந்த புகை இல்லை போ அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக வந்து அந்த தெய்வத்துடைய மூக்கை துணியால் கட்டிவிட்டான். இந்த புகை உன் மூக்கில் ஏறக்கூடாது, இந்த சுகம் உனக்கு இல்லை, எனக்கு தான் அப்படின்னோடனே அந்த தெய்வம் பார்த்துச்சான், இது என்னை வெறும் படமாக நினைக்காம இந்த சாம்பிராணி புகை என் மூக்கில் பட்டால் அந்த வாசனையை நான் நுகர்ந்து இன்பம் அனுபவிப்பேன் என்று நம்புகிற அளவுக்கு என்னை உண்மையான தெய்வமாக நினைக்கிறான். அதனால தான் துணியால் மூக்கை வச்சு கட்டிவிட்டான். இவ்வளவு தூரம் அவன் நம்புகிற போது அவனுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி ஒரு லாட்டரி டிக்கெட்டில் ஹெவி அமௌண்ட் ப்ரைஸ் விடும்படி பண்ணிச்சான். இப்போ இதில் என்ன விசேஷம் என்றால், அந்த குறிப்பிட்ட கேலண்டரில் இருக்கிற சாமிக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி வந்து இறங்கிடுச்சா? இல்லை, இவன் மனசில் அதை பற்றி ஒரு நம்பிக்கை, அது வெறும் படம் இல்லை, அது தெய்வம் நம்பினா அந்த நம்பிக்கை தான் அந்த விக்கிரகத்தை பேச வைக்குது, நினைக்க வைக்குது, அசைய வைக்குது. அதுதான் அங்கே ரகசியம். இதுதான் பெரியவங்க சொல்கிறாங்க. நீங்கள் விக்கிரகத்தை விக்கிரகமாக நினைக்கிற வரை அங்கே நீங்கள் அசைவையோ பேச்சையோ பார்க்க முடியாது.
அதை வந்து உண்மையிலேயே தெய்வம் என்று நினைக்க வேண்டும். நீங்கள் கேட்பீங்க, அதுதான் வந்து கருங்கல்ல சிற்பி செய்கிறான்னு நம்ம பார்க்குறோம், இல்லை பஞ்சலோகத்தில் அந்த தொழிலாளி செய்கிறதையும் பார்க்குறோம்ல. அது கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு கல் அல்லது உலோகம்னு இருக்கிற போது அதை எப்படி தெய்வம் நினைக்க முடியும்? சொல்கிறது ஏஸ் ஈஸி, தெய்வம்னு நினச்சிக்கங்கன்னு எப்படி நினைக்க முடியும்? தெய்வம் இல்லாத உடனே எப்படி தெய்வமாக நினைக்க முடியும்? அது ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷனை தான் சொல்ல முடியும் என்று கேள்வி கேட்கிறார்கள். இப்போ இங்கே வந்து நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னென்னா, இந்த சாமி வர்றதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. சில பக்தர்களுக்கு அவங்க உபாசிக்கிற தெய்வமானது இந்த தெய்வம் மீதுர்ந்து விடும். அது உள்ளே வந்து பேச ஆரம்பிக்கும். அப்படி பேச ஆரம்பிக்கிற போது உண்மையிலேயே தெய்வம் தானா இல்லை இவன் ஃப்ராடு பண்ணுறானான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மச்சம் கேட்பாங்க. மச்சம் கேட்குறதுன்னா வெரிஃபிகேஷன் கேட்பாங்க. நீ உண்மையிலேயே சாமி தானா, அப்போ இந்த கைக்குள்ளே மூடின கைக்குள்ளே என்ன இருக்குது சொல்லு அப்படின்னு கேட்பாங்க. அது சொல்லிடும், நாலு புளியமுத்து இருக்குது அப்படின்னு சொல்லிடும். சரி, அப்போ சாமி வந்துருச்சு என்று கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கு படையல் போட்டு கேள்விகள் கேட்பாங்க, அது பதில் சொல்லும். இதுக்கு ஒரு உதாரணம், சிலப்பதிகாரத்தில் கண்ணகியை கோவலன் கூட்டிகிட்டு போகும்போது அங்கே வந்து ஒரு கொற்ற ஒரு சாமி வந்துடுது, ஒரு அம்மன் சாமி வந்துடுது. அது வந்து பூசாரி மச்சம் கேட்குறான். அப்போது அங்கே வந்துருக்கிற ஜனங்களில் கண்ணகியை காட்டி, இவ இந்த ஊர், இவங்க அப்பா என்னார், இது க பக்கத்தில் இருக்கிற புருஷன், அவங்க எல்லாம் நொடிச்சு போய் இப்போ மதுரைக்கு போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுச்சு. அதை விசாரித்து ஆமாம் உண்மைன்னு தெரிஞ்சவொடனே சரி சாமி வந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போது இந்த தெய்வம் மீதுர்ந்து ஒரு ஆள் மேலே சாமி வரும்போது அந்த நிலையில் நீங்கள் ஏதாவது படைச்சிங்கன்னா, நைவேத்தியம் வச்சிங்கன்னா அது சாப்பிட்டுடும். அந்த சாப்பாடு அந்த நபருக்கு போகாது, அந்த தெய்வத்துக்கு தான் போகும். எனக்கு தெரியும், அங்கே தென்பழஞ்சியில் மதுரை யூனிவர்சிட்டி பக்கத்தில் சப்பானின்னு ஒரு தெய்வம், அதை ஒரு ஆள் வசியம் பண்ணி வச்சுருந்தான். அவர் அந்த சாமியை கூப்பிட்டு அது தன் மேலே வந்த உடனே ஜனங்களுக்கு கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுவார், அதுக்கு ஜனங்கள் பணம் கொடுப்பாங்க. அப்போது அந்த சாமிக்கு என்ன காணிக்கைன்னா சாராயம் வைக்கணும். இந்த நபருக்கு சாராயம் பிடிக்காது, அவர் சாராயம் குடிக்கக்கூடிய பழக்கம் உள்ளவர் இல்லை, அந்த வாசனையே பிடிக்காது. ஆனால் தெய்வம் வந்துடுச்சுன்னா அந்த பாட்டில் எடுத்து கட்ட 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 கட்டன்னு முழு பாட்டிலையும் குடிச்சிருவார். அந்த சாமி வந்துட்டு போன பிறகு எப்படி நீங்கள் சாராயம் குடிச்சிங்கன்னா, நான் சாராயம் குடிச்சேனா எனக்கு ஞாபகம் இல்லை, எனக்கு தெரியாது அப்படிம்பார். அப்போ ஒரு மனிதனுக்குள்ளே தெய்வம் வரும்போது பேசுகிறதும் சாப்பிட்றதும் அந்த தெய்வம் தான், அந்த மனுஷன் இல்லை.
அதே மாதிரி விக்கிரகத்தை நீங்கள் பிரதிஷ்டை பண்ணும்போது பெருமாள்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளே நான் அந்த மந்திரம் சொல்கிறேன், இந்த விக்கிரகத்துடைய மூக்கு உன்னுடைய மூக்காகட்டும், இந்த கண்ணு உன்னுடைய கண்ணாகட்டும், இந்த முகம் உன்னுடைய முகமாகட்டும் சொல்லி ஒரு மந்திரம் சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ அந்த சாமி வந்து அங்கே இறங்குது. அப்போ எப்படி தெய்வம் மீது இருந்து மனிதன் வந்து தெய்வமயம் ஆகிறானோ அதுபோல் அந்த விக்கிரகமானது அந்த பிரதிஷ்டா மந்திரத்தினாலே அந்த தெய்வமயமாக ஆகிவிடுகிறது. அதுக்கப்புறம் அது அந்த கல்லோ உலோகமோ அல்ல, உள்ளே இருக்கிற சாமி தான். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் விக்கிரகத்தை விக்கிரகமாக நினைக்க மாட்டீங்க, அது தெய்வந்தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பழக்கம் வந்துடும். அந்த நினைப்பு எவ்வளவு வலுக்குதோ அவ்வளவுக்கு அந்த விக்கிரகமானது சக்தி பெறும். இந்த கர்நாடகா பக்கம் டெங்கனிக்கோட்டை பக்கம் ஆயிஜியர்னு ஒரு மடாதிபதி இருக்கார். ஆயிஜியர்னா அவங்க எந்த பரம்பரையில் வந்தவங்கன்னா, ஒருத்தர் வந்து பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணும்போது பாலை வந்து சுட வச்சு அதை அப்படியே வைக்க மாட்டார். நாமெல்லாம் அப்படி தான் வச்சுருவோம், அவர் வைக்க மாட்டார். நல்லா ஆற்று ஆற்றுன்னு ஆற்றுவார் போட்டு ஆற்றிட்டு சர்க்கரையெல்லாம் போதுமா சூடு போதுமான்னு ஒரு விரலால் இப்படி தொட்டு அப்படி வாயில் விட்டு பார்ப்பார். ஒரு தாய் குழந்தைக்கு பால் ஊட்டுறதுக்கு முன்னால் இந்த பால் சூடு ஆறி இருக்கா, குழந்தை நாக்கு வெந்து போகுமான்னு பா பா பார்க்குறதுக்கு அப்படி வாயில் விட்டுக்கிற மாதிரி விட்டுக்கு போகிறான். அதனால் இந்த பெருமாளுக்கு அந்த அர்ச்சகர் மேலே தாயின்னு ஒரு மனப்பான்மை வந்து போச்சு. அவங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள். அதில் வந்து பெரிய ஆயி சின்ன ஆயி, ஆயின்னா தாயின்னு அர்த்தம் அப்படின்னு பெருமாள் கூப்பிட்டு அந்த பரம்பரையில் வந்த ஒருத்தர் இப்போ ஜீயர் இருக்கார், அதான் ஆயி ஜீயர்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க அந்த விக்கிரகத்தை விக்கிரகமாக நினைக்கலையே, அங்கே தெய்வமாக நினச்சதுனால தானே பால் எங்கே சுற்ற போகுது நாக்கன்னு சொல்லி அவங்க அவ்வளோ யதார்த்தமாக வாயில் விட்டு பார்த்து கொடுக்குறாங்க. அந்த அளவு நீங்கள் ரியாலிட்டியாக நினைக்கணும். அதை உங்கள் வீட்டில் விக்கிரகம் பேசலை, அல்லது கோயிலில் விக்கிரகம் உங்கள்கிட்ட பேசலை அப்படின்னா விக்கிரகத்தில் கோளாறு இல்லை, உங்கள்கிட்ட தான் இருக்குது கோளாறு. நீங்கள் வந்து போதிய அளவு நம்பலை, அதனால தெய்வம் பேசலை. அதான் உண்மையாங்க. அதை நம்ம ஆச்சாரிய பரம்பரையை சேர்ந்தவர்கள் வலியுறுத்தி சொன்னார்கள். அவர் சினிமாக்காரன் ஒருத்தன் பாட்டு போனால் தெய்வம் என்றால் அது தெய்வம், வெறும் சிலை என்றால் அது சிலைதான், கண்ணிலே அன்பு இருந்தால் கல்லிலே தெய்வம் வரும். அப்போ ஒரு கல் தெய்வமாக மாறுறதும் கல்லாகவே இருக்கிறது நம்ம கையில் இருக்குது, அந்த கல்லில் இல்லை. அப்போ உங்கள் விக்கிரகம் பேசலைன்னா நீங்கள் கோளாறு, நீங்கள் கோளாறான ஆள், அதனால விக்கிரகம் பேசலை, அதான் விஷயம். அப்போ யாருக்கெல்லாம் பக்தி முற்றி முதிர்ந்து போனதோ அவங்களுக்கு தெய்வம் அசைஞ்சிருக்கு, பேசியிருக்கு, எல்லாம் செஞ்சிருக்கு. அப்போது அந்த நிலை நீங்கள் வரணும்னா, உங்களுக்கு வரணும்னா நீங்கள் என்ன செய்யணும்? இது விக்கிரகம் என்ற எண்ணம் முதல்ல நீங்கணும். இன்னொரு விஷயம், அது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம், ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் கொண்டு வரலாம். அது என்னென்னா, ஒருவேளை அந்த விக்கிரகமானது அசைந்து அல்லது வாயிலிருந்து பேசுதுன்னு வைங்க. அப்போ நீங்கள் என்ன உணர்வு அடைவீங்கன்னு நீங்கள் ரிஹர்சல் பாருங்கள். ஐயா, உங்கள் வீட்டில் ராமர் விக்கிரகம் இருக்குது. அந்த ராமர் விக்கிரகம் ஒரு நாள் அந்த கையில் வச்சுருக்கிற வில்லு எடுத்து உங்கள் தலையில் வச்சு, "ஏய் தம்பி" அப்படின்னு கூப்பிடுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் என்ன மாதிரி ரெஸ்பாண்ட் பண்ணுவீங்கன்னு ஒரு ரிஹர்சல் பாருங்கள். அப்படி ஒரு சந்தர்ப்பம் வருமானா, ஐ ராமர் நிஜமாகவே வில்லு எடுத்து என் தலையில் வச்சு போய் கூப்பிட்றாரப்பா, எவ்வளோ ஆச்சரியம், ஏ அங்கே வா, நீ வா, நீ வா, நீ வா பாரு அப்படின்னு நீங்கள் சென்சேஷன் அடைவீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது ஒரு நாளும் நடக்காது. உங்கள் தலையில் ராமர் வில்ல வைக்கவே மாட்டார், அந்த ராமர் பேசவே மாட்டார். இந்த ராமர் விக்கிரகம் பேசினால் எனக்கு அது ஆச்சரியம் இல்லை, பேசாமல் இருந்தால் தான் ஆச்சரியம் என்கிற எண்ணம் உங்களுக்கு என்னைக்கு பரிபூர்ணமாக வருதோ அன்னைக்கு தான் அந்த ராமர் பேசுவார். அதுக்கு நீங்கள் ஆட்டோ ஹிப்னாசிஸ் பண்ணிக்கணும். ஆட்டோ ஹிப்னாசிஸ்னால் உங்களுக்கு நீங்களே உத்தரவு கொடுத்து கொள்ளுதல். இது விக்கிரகம் இல்லை, இது ராமர் தான், ராமர் பேசினா அது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை என்கிற ஒரு எண்ணம் உனக்கு அவங்களுக்கு வரணும். இப்போ விதுரன் வீட்டுக்கு கிருஷ்ணன் போனான் மகாபாரதத்தில். உடனே அந்த கிருஷ்ணன் வந்து தன்னை கௌரவிச்சுட்டானேன்னு சொல்லி மகிழ்ச்சியில் தலைகால் புரியாமல் அவர் உபச்சாரம் பண்ணினாராம். ஆனால் அந்த கிருஷ்ணனை பேசாத, அனுகிரகம் பண்ணாத தெய்வமாக விதுரன் நினைக்கவில்லை. உண்மையான தெய்வம்தான் அது, நம்ம போல வடிவில் வந்திருக்கு, அது பேசும், அதுக்கு பழம் கொடுத்தா சாப்பிடும் அப்படின்னு நம்பி இருந்தார். அப்போது விக்கிரகம் யாரிடமெல்லாம் பேசியிருக்கிறதோ அவர்கள் அந்த விக்கிரகத்தை பார்த்து எந்த வகையிலும் ஆச்சரியப்படவில்லை. ஆனால் நமக்கெல்லாம் அது ஆச்சரியம் இருக்கும். நீங்கள் தனியாக உட்காந்து நினச்சி பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு ராமர் படத்துலேருந்து ராமர் ஒரு குரல் கொடுக்குறதா நினச்சிக்கோங்க. அப்போ நீங்கள் என்ன உணர்ச்சி அடைவீங்க? ஐயோ ஆச்சரியம், நமக்கு ராமர் பேசிட்டார் அப்படின்ற ஒரு ஆச்சரியம் உங்களுக்கு வருமா? அப்போ ஒரு நாளும் ராமர் உங்ககிட்ட பேச மாட்டார். அவர் பேசினால் பாசிபிள், பேசிட்டுமே இப்போ என்ன என்ன பேசுகிறாருன்னு பார்ப்போம், என்ன அவருக்கு என்ன வேணும் கேட்போம் அப்படின்னு ஒரு சர்வசாதாரணமான ஒரு எண்ணம் வரணும். இப்போ உங்கள் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வர்றதா ஃபோன் வந்துருச்சு.
அப்போ நீங்கள் இன்னார் வராருன்னு தெரிஞ்சுக்கிட்டு சரி அவருக்கு சப்போட்டா பழம் பிடிக்குமே கொஞ்சம் வாங்கி வைப்போம் அப்படின்னு நினச்சி வாங்கி வாங்கி வைக்கிறீங்க. அவர் வர்றாரு, அந்த பழத்தை கொடுக்குறீங்க, சாப்பிட்றாரு. அவர் வந்ததை பற்றியோ அவர் பழம் சாப்பிட்றதை பற்றி நீங்கள் ஆச்சரியப்பட போகிறீங்களா? நாலு பேர்ட்டையும் நாற்பது பேர்ட்டையும் சொல்ல போகிறீங்களா? அவர் வந்துட்டாருங்க பழம் சாப்பிட்டாருங்கன்னு? இல்லை, அங்கே ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா it is quite casual that he comes. அவர் வந்ததில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை, பழம் சாப்பிட்டது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை, அவர் என்னுடைய ஃப்ரெண்டு தானே என்கிற அளவு உங்களுக்கு எண்ணம் என்னைக்கு வருதோ இந்த நினைப்பு உங்களுக்கு விக்கிரகத்தின் மேலே வரணும். அந்த விக்கிரகத்தை வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபராக நினைக்கணும். வெளியே போகிற போது நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லணும். வெளியே சில கஷ்டங்கள் நீங்கள் சந்திச்சிங்கன்னா இப்பெல்லாம் ஆகிப்போச்சு, ஏன் விட்ட நீ, சைக்கிள்காரன் வந்து மேலே மோதினா சட்டை கிழிஞ்சு போச்சு பார்த்தியா என்று அவங்ககிட்ட இப்போ சம்பாஷிக்கக்கூடிய ஒரு ரியலைசேஷன், அது உண்மையான ஒரு பார்ட்னர் நமக்கு என்று அந்த ஒரு மனோபாவனை வரும்போது அந்த விக்கிரகம் உயிர் உள்ளதாகிறது. எத்தனை பேர் இன்றைக்கி வெங்கடாஜலபதி ஒரு பிஸ்னஸ் பார்ட்னராக வச்சு பிஸ்னஸ் நடத்தி வெற்றி கண்டு அந்த லாபத்தில் சரிபாதி கொண்டு உண்டியலில் போடுறாங்களே. திருப்பதியில் போய் பாருங்கள், வட இந்தியாவிலேருந்து சேட்டுகள் பெரிய பெரிய சூட்கேஸ் நிறைய பணத்தை கொண்டு வந்து கொட்டி போடுறான். ஏன் போடுறான், எப்படி போடுறான்? அந்த வெங்கடாஜலபதிங்கிறது வெறும் விக்கிரகம் இல்லை, அது நம்ம போல் ஒரு பார்ட்னர், ஆக்டிவ் பார்ட்னர், உயிருள்ள பார்ட்னர், பேசக்கூடிய பார்ட்னர் என்று நம்பினதுனால தானே லாபத்தில் பாதி அங்கே போடுறான். அது மாதிரி ஒரு மனப்பான்மை நமக்கு என்னைக்கு வருதோ அன்று விக்கிரகங்கள் நமக்கு பேசுவதில் ஆச்சரியம் இல்லை. அப்படி வீட்டுக்கு வீடு நடக்காட்டியும் ஒரு வீதிக்கு ஒரு வீட்டில் அந்த மாதிரி நடக்குமானால் இந்த நாட்டில் ஆத்திகம் எவ்வளவு மலியும் செழிக்கும், இந்த சமுதாயம் எவ்வளவு மேன்மைக்கு வரும். பண்டை காலத்திலே அப்படிலாம் இருந்ததாகத்தான் நாம் படிக்கிறோம். காப்பியங்களில் படிக்கிறோம், இலக்கியங்களில் படிக்கிறோம், புராணங்களில் படிக்கிறோம். அப்போ அவங்களுக்கு இந்த அமானுஷமான சம்பவங்கள் பெரும் ஆச்சரியமாக இருக்கவில்லை. நேரில் பேசாட்டியும் குறைஞ்சபட்சம் நமக்கு ஒரு இன்ட்யூஷன்லையாவது அந்த தெய்வம் பேசும். அது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். அது வந்துடுச்சுன்னா அடுத்த ஸ்டேஜ் தெய்வம் நேரடியாக பேசுவது நடக்கும். அதனால் இதை வந்து ஒரு லெஜெண்டரியாக நினைக்காம, இது புராணங்களுக்கு மட்டும்தான் சாத்தியம் என்று நினைக்காம, நமக்கும் நடக்குங்கிற நம்பிக்கையோடு அதை ப்ராக்டிஸ் பண்ணோன்னா, எப்படி நீங்கள் டம்பிள்ஸ் தூக்குனா மசில்ஸ் வருமோ, ஜிம்மில் போய் பஸ்கி போட்டிங்கன்னா எப்படி உங்களுக்கு மசில்ஸ் வருமோ, அதுபோல் இது ப்ராக்டிஸ் பண்ணால் தெய்வம் பேசும், தெய்வம் அசையும், நம் வாழ்க்கையிலே பிரத்யட்சமாக பார்க்கலாம் என்று நாம் நம்பக்கூடிய நிலைமைக்கு வர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய் ஸ்ரீமன் நாராயண்.